முதல்ல என்ன சொன்னேன் நான், திமுக வெஸ் அதிமுக சொன்னேன்னா இப்போ எப்படி இருக்கும்னா திமுக வெஸ் அதிமுக வெஸ் பாஜக மூணு கட்சி உள்ளே வந்துடுது.
பாஜக இப்போ இங்கே வளர்றது வந்து நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால் பூரா செத்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பய ஒரு மாதிரி தானே உருட்டுனாங்க. பிஜேபி உள்ளே வந்துடும், பிஜேபி உள்ளே வந்துடும். ஏன் அப்படின்னு உங்களுக்கு சொன்னாங்க?
நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் இன்னும் சரியாக ஒரு மாதத்தில் தேர்தல் வருது. இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத இப்போ நம்ம விரிவாக பேசுவோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
இன்னும் சரியாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் தான், அதுக்குள்ளே தான் இருக்குது தேர்தலுக்கு. அதிமுக பாஜக ரெண்டு பேருமே வந்து தனித்தனியாக நிற்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது. எப்படி இருக்கும் இந்த தேர்தல், அவங்க எப்படி சந்திப்பாங்க?
இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் பேஸ்லேருந்தே பேசிடுவோம். இந்த தேர்தல் வந்து மொத்தம் நாற்பது தொகுதிகள்லேருந்து கட்சிகள் வந்து எல்லா கட்சியிலுமே போட்டிடுறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம பொதுவாக வந்து தமிழகத்தில் இத்தனை நாள் எல்லாரோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னா அதிமுக ஜெயிக்குமா திமுக ஜெயிக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ம்.
ஏன்னா இந்த ரெண்டு பேர் கட்சி கூட தான் மேக்ஸிமம் எல்லாருமே கூட்டணி வச்சுருப்பாங்க. திமுக வெஸ் அதிமுக தான் இத்தனை வருஷங்கள் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை எலெக்ஷன் வந்து அது கொஞ்சம் மாறும். எப்படி மாறும்னா திமுக எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது இடங்களை பிடிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
எதை வச்சு சொல்கிறீங்க?
எதை வச்சு சொல்கிறேன்னா பொதுவாக இது நம்மளுடைய கடந்த எல்லா நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட்ஸ் எடுத்து பாருங்கள், ஆளுங்கட்சி தோத்ததா ரொம்ப ரேர் அதெல்லாம்.
ம்.
சரிங்களா? ரெண்டாவது வந்து திமுகவுக்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் தான் மக்கள் பதிலடி கொடுப்பாங்க. இதில் வந்து அந்த அளவுக்குலாம் ரிஃப்ளெக்ட் ஆக ஆக போகிறது இல்லை நாற்பது தொகுதியில் நடக்கிறதுல. இது வந்து வாக்காளர்கள் வந்து அவ்வளோவா உங்களுக்கு தெரியும் இந்த நான் எந்த அர்த்தத்தில் சொல்கிறேன் அப்படின்னு. ஸோ இந்த இருபதுல இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வரைக்கும் திமுக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். நான் வந்து கண்டிப்பாக சொல்லலை, தோக்கவும் செய்யலாம், வாய்ப்புகள் அதிகம். பேலன்ஸ் ஒரு பத்து தொகுதி இருக்குல்ல, இந்த பத்து தொகுதியில் மெஜாரிட்டி பாஜக அடிக்கும்.
ம்.
பாஜகவோட அடுத்து கீழே தான் வந்து யார் அடிப்பாங்கன்னா அதிமுக அடிக்கும். சரிங்களா? இப்போ வந்து பாஜக வெஸ் அதிமுக அப்படி போகும். முதல்ல என்ன சொன்னேன் நான், திமுக வெஸ் அதிமுக சொன்னா இப்போ எப்படி இருக்கும்னா திமுக வெஸ் அதிமுக வெஸ் பாஜக மூணு கட்சி உள்ளே வந்துடுது.
ம்.
ஸோ இதில் வந்து நீங்கள் கேட்ட கேள்வி வந்து அதிமுக வெஸ் பாஜக அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. பாஜகவுக்கு வந்து இந்த தேர்தலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஒர்க் பண்ணலை அதிமுக சைடு சைடு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு. கடந்த இந்த கடந்த சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ஒரு மாபெரும் மாநாடு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தார். ஸோ அந்த மாநாட்டுக்கு அப்போ இருந்த அந்த ஒரு ஃபயர், அந்த ஒரு ஃபீல் வந்து அதுக்கப்புறம் நாளாக நாளாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதிமுக பக்கம் இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள் பாஜக பக்கம்லாம் போய் சேர ஆரம்பித்தாங்க. அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. இவரோட ஃபயர் இங்கே எங்கெங்கெல்லாம் குறைய ஆரம்பிச்சிச்சு, அதிமுகவோட ஃபயர் குறைய ஆரம்பிக்கும் போது இங்கே பிஜேபி அவங்களோட ஃபயர் ஏற ஆரம்பிச்சிருச்சு.
ஏன் பாஜகவுல இருந்து கூட ஒரு சிலர் வந்து வெளியில வந்து அதிமுக
சேர்ந்தவங்க லிஸ்ட்டுலாம் சொன்னீங்கன்னா அவங்க வேஸ்ட்டு இருந்தாலும் இல்லாட்டி வேறு யாரோ வெளியே துரத்துற கேஸ் தான் அதெல்லாம். ஸோ அந்த மாதிரி கேஸ் தான் போய் சேர்ந்தாங்க.
ம்.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி அவர்கள் ஃபீல்டில் போய் வந்து பண்ண ஒர்க்கை, அதாவது கடந்த நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவர் மினிஸ்டராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபீல்டு ஒர்க் பயங்கரமாக இருக்கும் அவங்களோட ஒர்க்கு. அதிமுகனால ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், இவங்க இப்படிதான்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ அந்த ஸ்ட்ரக்சரே கிடையாது. உதாரணத்துக்கு சொல்கிறேனே, திமுகவில் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாமல் இல்லாட்டி தலைமைக்கு தெரியாமல் ஏதாச்சும் ஒரு மினிஸ்டர் இஷ்டத்துக்கு அறிக்கை கொடுக்க முடியுமா?
எல்லாரும் அப்படி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை திமுக அப்படி கொடுத்தீங்கன்னா உடனே தலைமையிலேருந்து கண்டிப்பாங்க. கண்டிப்பாக இப்போ நிறைய பேர் நீங்கள் ரீசெண்டாக பார்க்குறீங்க, எதுக்கு யாரை கேட்டு பேசுனீங்க, அவர் தனிப்பட்ட முறையில் பேசுவாங்க.
ம். ஆமா.
ஆனால் அதிமுகவில் அப்படி கிடையாது. எடப்பாடி வந்து அவர் ஒரு அறிக்கை விடுவார், எங்கிட்ட ஜெயக்குமார் அவர் ஒரு இஷ்டத்துக்கு அவர் அறிக்கை விடுறாரு. இது ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அந்த மாதிரி எதுவுமே நடக்க நடந்தது கிடையாது,
அவங்கள அதான் அவங்கள தவிர வேற யாருமே வந்து பேசவே மாட்டாங்க.
பேசவே மாட்டாங்க. பட் எங்கே வந்து இஷ்டத்துக்கு எல்லாரும் தனிப்பட்ட முறையில் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? இதை தப்புன்னு நான் சொல்லலை, பட் வந்து இஷ்டத்துக்கு செயல்படும் போது ஒரு ஒருங்கிணைப்பு அங்கே இல்லாமல் போயிடுது. இந்த ஒருங்கிணைப்பு இல்லாததுனால மக்கள் மத்தியில் அவங்களால போய் ரீச் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த டைம் வந்து அண்ணாமலை வந்து கரெக்டாக ஸ்கோர் பண்ணிக்கிட்டார், அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிட்டார் அவர்.
அதிமுகவுல டீமே ஒரு ரெண்டு மூணா உடஞ்சிருக்கோ அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா?
உடஞ்சி தானேங்க இருக்குது. இதில் என்ன ஃபீல் பண்ணுறதுக்கு? எடப் ஒரு எடப்பாடி அவர்கள், பன்னீர்செல்வம் அவர்கள், தினகரன் அவர்கள், சசிகலா அவர்கள், இவங்களும் நாலு டீம் நீங்கள் சொன்னால் நாலாக தானே உடஞ்சிருக்கு. இதில் மெஜாரிட்டி சப்போர்ட் யாருக்கு போயிருக்காங்கன்னு பாருங்கள்.
ம்.
பன்னீர்செல்வம் சரி அதை விடுங்க, இது சசிகலா அவர்கள் அவர்களுடைய ஆதரவு வந்து யாருக்குன்றதை வெளிப்படையாக இன்னும் சொல்லலை. ஆனால் டிடிவி தினகரன் கூட்டணியை வச்சுட்டார் அவர்.
ம்.
தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தினகரன் அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மரியாதையும் ஒரு பேரும் இருக்குது. கண்டிப்பாக மக்கள் வந்து அவருக்கு வாக்கு செலுத்துறதுக்கு வாய் வாய்ப்பு அதிகம். முதல்ல சிவகங்கை சொல்லியிருந்தாங்க அவருக்கு, அதுக்கப்புறம் தேனி ஏதோ சம்திங் மாற்றிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா. ம். ம்.
சரி, தென் மாவட்டங்கள் தான் எல்லாமே.
அப்போ ஓபிஎஸ் பையன் நிக்கலையா தேனியில?
அவர் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த இதை இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பார்க்கணும் நம்ம.
ஓ.
அதே மாதிரி இவர்களுடைய கூட்டணியில் வந்து மிகப்பெரிய பலம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பாமக இணைந்தது பாஜகவுக்கு.
ம்.
இந்த பாமக யார் கூட கூட்டணி அமைப்பாங்க அப்படின்ட்டு எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. யார் கூட அமைக்க போகிறாங்க எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க.
மேக்ஸிமம் எல்லாரும் ஏடிஎம்கே தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
நம்ம சேனலில் மட்டும் தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம் பாஜக கூட செல்வதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஆமா, வைக்க போறாங்க.
கடந்த ஒரு மூணு வாரமாக நம்ம இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். வீடியோ பார்க்குறவங்களுக்கு பார்க்க தெரிஞ்சிருக்கோம்.
ஆமா, ஆமா.
அதிமுக கூட வந்து தேமுதிக கூட்டணி அமைச்சிருக்காங்க. பட் எந்த அளவுக்கு பிரயோஜனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விருதுநகர் தொகுதியில் ஓரளவு டஃப் கொடுக்க முடியுமே தவிர த தவிர வெற்றி பெற முடியாது தேமுதிகவால்.
ம்.
ஸோ அந்த கூட்டணி இருந்தாலும் இல்லைனாலும் வேஸ்ட், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பாமக வந்து அப்படி நம்ம சாதாரணமாக எடை போட முடியாது. அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து சீட்டு அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் அதிகபட்சம் அவர்களால் இரண்டு மூன்று வரைக்கும் வெற்றி பெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது.
ம்.
அன்புமணி அவர்களுடைய உழைப்பு அதில் இருக்குது.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் பாஜக இந்த முறை ஒரு மினிமம் ஒரு அஞ்சு சீட்டாவது ஜெயிப்பாங்களோ?
அஞ்சுலேருந்து எட்டு சீட்டு ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இது பெரிய குரோத்லாங்க பிஜேபிக்கு இது தமிழ்நாட்டுல.
அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு சீட்டு வந்தாலும் பெரிய குரோத். நான் தான் அந்த இது வந்து நம்ம முன்னாடி நம்ம ஒரு நம்ம ரெண்டு பேரும் தான் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆமாம், நம்ம ரெண்டு தான் பண்ணோம்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பண்ணோம்னு நினைக்கிறேன். இந்த தேர்தலை வந்து பாஜக எப்படி பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் பேசியிருந்தோம். அது நம்ம சொல்லியிருந்தோம், இதை வந்து அவங்க வந்து ஒரு ட்ரையல் அண்ட் எரரில் தான் விட்டுருக்காங்க.
ம். ட்ரையல் அண்ட் எரர்ல பார்க்குறாங்கன்றது ஒண்ணு. இன்னொன்னு ஒண்ணு, பாஜக இப்போ இங்க வளர்றது வந்து நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஒரு மிகப்பெரிய பவராக வரக்கூடியது வந்து நான் கெட்டதெல்லாம் பார்க்கலையே, சரி இதை நான் பார்க்குறேன். இது என்ன கெட்ட, இதை எதுக்கு நீங்கள் கெட்டதுன்னு நினைக்கிறீங்க?
ம். பொதுவா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக வளர்ந்துடுச்சுன்னா ஒரு மதவாத அரசியல்ல வந்து கையில எடுத்துருவாங்க.
ம்
இந்துத்துவா அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து கையில பிடிப்பாங்க அப்படின்றாங்க. அதனால தான் நான் கேட்குறேன், அது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு உங்ககிட்ட கேட்குறேன் இவங்க வளர்றது.
அவங்கள வ அவங்கள நார்த்தில் வந்து இந்துத்துவ கொள்கையை அதை விட்டுருங்க, அது நம்ம நமக்கு அரசியல் கிடையாது. அது தமிழ்நாட்டில் அவங்கள முதல் ஆட்சிக்கு வர வச்சாதான் அவங்க இந்துத்துவா எடுக்கிறாங்களா இல்லையான்றது தெரியும். ஒரு வர வைக்கணும். ஒரு வேளை நீங்கள் சொல்கிற மாதிரி இந்துத்துவா தான் எங்களுக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுப்போம், பிற மதத்தை மதத்தவர்களை நாங்கள் மதிக்க மாட்டோம் அப்படின்னு ஓப்பனாக பேசுனாங்கன்னா அன்னைக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து பாஜகவை எதிர்த்து பேசுவோம். அன்றைக்கி அவங்க மீது விமர்சனத்தை வைக்க தான் போகிறோம்.
ம். ம். ம்.
எனக்கு தெரிந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக எல்லா மதத்தவர்களும் கூடி நல்லா தான் பழகுறாரு. குறிப்பாக இன்னும் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்து ம இந்து மத சாயம் பிஜேபி மூலம் பூசப்பட்டுருச்சு. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் மீது. அவர் ஒரு கோயிலுக்கு போகும்போது நார்மலாக எப்பயும் போகிற மாதிரி போகிறாரு. ஆனால் ஒரு மசூதிக்கோ அல்லது ஒரு குரானை கையில் வாங்கும்போதோ பைபிளை கையில் வாங்கும்போதோ மிகுந்த பயபக்தியோட, ஏன்னா அவருக்கு வந்து மைண்ட் செட் எப்படின்னா, இதை நம்ம வாங்கும்போது ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்துடக்கூடுமோ, நம்மளை யாராச்சும் விமர்சனம் பண்ணிடுவாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மதவாத அரசியல் இங்கே எடுபடாதுன்றது நல்லாவே அவங்களுக்கு தெரியும். அதனால் மதவாத அரசியலை இங்கே தொடுவாங்கன்னு தெரியும், எடுப்பாங்களான்னு தெரியல. நான் என்ன கேட்குறேன், மதவாத அரசியல் அப்படியே ஒரு வேளை எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே அதிகபட்சம் பெரும்பான்மை எத்தனை மதங்கள் இருக்குது?
இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்
முஸ்லீம் மூணு தான் முக்கியத்துவம் பெரிய அதிகமாக இருக்குது. ஆனால் எல்லா மதமும் இருக்காங்க தமிழ்நாட்டில், எல்லா மதத்துக்காரங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
ஆனால் இந்த மூணு மதம் தான் பெருமையாக பெருசாக இருக்குது. ஸோ இவர்கள் வந்து இந்த மூணு மதத்தை வச்சு தான் அரசியல் பண்ண முடியும் அப்படின்னா இதை ஈஸியாக நம்மளால் எதிர்த்து பேச முடியும்.
ம்.
ஆனால் அதிமுக திமுக அதிமுக அது பண்ணல, ஜாதி அரசியல் பண்ணுறாங்க. அதை விட இது ரொம்ப விஷம்.
ம். ம்.
பெரியார் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு முரணாக தான் இருக்கும் நான் சொல்கிறது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மதம் தான் ஜாதிக்கு காரணம்னாரு. ஓகே, அது ஒரு வகையில் ஏற்றுக்கிறது தான் உண்மை, தான் ஏற்றுக்கிறது உண்மை அதுதான். பட் நான் என்ன சொன்னால், இந்த ஜாதியை வச்சு இவனுங்க பண்ணுற அரசியலை விட இந்த மதத்தை வச்சு அரசியல் பண்ணும்போது நமக்கு எதிர்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அப்போ கிட்டத்தட்ட இது எப்படி இருக்குன்னா, திமுகவையும் அதிமுகவையும் அடக்குவதற்கு பாஜக வளர்ந்தால் சரி.
சரி, ஆனால் அவங்க வந்து இந்துத்துவ கொள்கையை எடுப்பாங்களான்றது கேரண்டியாக சொல்ல முடியாது. எடுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் வட மாநிலத்தில் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து அதை தானே கையில் எடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் அவங்க எடுக்க மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் உறுதியாக சொல்கிறீங்க?
ஸோ இப்போ நான் கேட்குறேன், வட மாநிலங்களில் வந்து அவர் இந்துத்துவ கொள்கையை வந்து கையில் எடுத்திருக்காங்கன்றதுக்கு ஏதாச்சும் ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
ம். சரி.
இந்த இடத்துல நமக்கு ஒரு ஸ்டெக் வரும். ஏன்னா பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால் பூரா செத்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பய ஒரு மாதிரி தானே உருட்டுனாங்க. பிஜேபி உள்ளே வந்துடும், பிஜேபி உள்ளே வந்துடும். ஏன் அப்படின்னு அவங்களுக்கு சொன்னாங்க? அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை பிம்பத்தை வந்து நமக்குள்ளே வந்து ஒரு கற்பனையாக கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
திமுகவை சேர்ந்தவங்க ஒரு மாய வழக்குள்ளேயே நம்ம வைக்க ட்ரை பண்ணுறாங்க. நார்த் இந்தியாவில் வந்து அவங்க இந்துத்துவா தான் ப்ரொமோட் பண்ணுறாங்க, அதை தான் பண்ணுறாங்கன்னா அப்போ அங்கே இருக்கிற முஸ்லீம்ஸில் ஏன் ஓட்டு போடுறாங்க அவங்களுக்கு?
ம்.
நியாயமான கேள்வி தானே.
ம்.
ரெண்டாவது, நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்ஸ் அதிகமாகவே இருக்காங்க, சீக்கியர்ஸ் அதிகமாக இருக்காங்க, பௌத்த மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்காங்க, எல்லா மதத்துமே சேர்ந்தவர்கள் அதிகமாக இருக்காங்க.
ஆ. ம்.
அதனால தான் நாங்கள் நம்ம நாடு மதச்சார்பற்ற நாடுன்னு சொன்னோம். என்ன அவங்களுடைய நோக்கம்னா, அவர்கள் ஒரு இப்போ நான் வந்து ஒரு லீடர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து இப்போ நான் வந்து ஒரு கிறிஸ்டியன் சரிங்களா, நான் வந்து ஒரு இடத்துல என்ன நான் ஒரு இடத்துல இப்போ லீடராக இப்போ உட்காரும்போது மதச்சார்பின்மையாக தான் எல்லாருக்கூடயும் நடந்துக்கிருவேன். பட் எனக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். எனக்கு வந்து பைபிள் மீது நம்பிக்கை இருக்குதுன்னா நான் அந்த நம்பிக்கையின் பிரகாரம் அங்கே சொல்லப்பட்டது பிரகாரம் நான் நடந்துக்கிறணும் சரிங்களா. அதில் தப்பு கிடையாது. இப்போ மத எல்லாருக்குமே மத சுதந்திரம் இருக்குன்றப்ப லீடராக போகிறவனுக்கு மட்டும் நீங்கள் எந்த மதத்தையும் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னா எப்படி? அது அவனுக்கும் இருக்கும். என்னன்னா அவன் அவன் பண்ணது மட்டும்தான் சரின்னு சொன்னால் தான் தப்பு. நான் கிறிஸ்டியன் அப்போ எல்லாரும் கிறிஸ்டியனாக மாறு அப்படின்னு சொன்னால் தப்பு. நான் ஹிந்து நீ எல்லாருக்கும் ஹிந்துவாக மாறுன்னு சொன்ன தப்பு. நான் ஹிந்து நான் நல்லா இருக்கேன், நீ கிறிஸ்டியன் நீ நல்லா இரு, தப்பு பண்ணாத, நானும் தப்பு பண்ண மாட்டேன், நீ நல்லது பண்ணு நான் நல்லது பண்ணு, இவ்வளோதான். எல்லாரும் அவங்க விருப்பப்படி இருக்குன்றாங்க. ஸோ நார்த்தில் வந்து மத பிஜேபி வந்து இந்துத்துவா வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. இந்து மத மக்கள் இந்து மக்கள் மட்டும் தான் இருக்கணும், மற்றவங்க எல்லாருமே நாட்டை விட்டு வெளியே இருங்கனுங்க சொன்னாங்களா? இல்லாட்டி மற்ற இந்து மக்களுக்கு மட்டும் தான் சலுகைகளை கொடுத்துட்டு கிறிஸ்டியன் முஸ்லீம்ஸ்க்கு எதுவும் கொடுக்காம விட்டாங்களா? இல்லாட்டி வேறு ஏதாச்சும் ஒரு பாகுபாடு பார்த்தாங்களா? ஏதாச்சும் ஒன்று சொல்லணும்ல.
ம்.
திமுக விமர்சனம் பண்ணுறாங்க, அவங்க தான் நமக்கு சொல்லணும். இல்லைப்பா இங்கே பாருப்பா இது மட்டும் தான் பண்ணாங்க, இதை பண்ணலன்ட்டு ஏதாவது சொல்லணும். எதுவுமே சொல்லலை.
சர்ச்சை இடிக்கிறாங்க, மசூதி இடிக்கிறாங்க.
கோயிலேருந்து அடித்தாங்க, அதெல்லாம் சொல்லலை.
சரி.
நடைபோரமாக இருக்கக்கூடிய கோயில்களையும் இடித்தாங்க. ஏன்னா அது வந்து இடையூறாக இருக்குது. இந்த கோயில் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அரசை பொறுத்த வரைக்கும் அந்த கோயில்கள் இடிக்கப்படுதோ, சர்ச்சை இடிக்கப்படுதோ, மசூதி இடிக்கப்படுதுன்னா ஏதாவது ஒரு காரணமாலாம் சும்மாலாம் இடிக்க மாட்டாங்க. இடிச்சுட்டு அவர்களை இன்னும் மேம்படுத்தி தருவதற்கான வழிமுறைகளை தான் அரசு பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ எடுத்தவங்க வந்து மொட்டை இடிக்கிறதை மட்டும் பார்த்துட்டு இது பண்ணோம்னா நம்ம இது இதுக்கு பதில் சொல்ல முடியாது. அதாவது இந்தியாவில் தமிழகத்தில் தான் அதிகமான கோவில்கள் இடிக்கப்பட்டுச்சு இல்லையா?
ம், ம், ம்.
ஸோ இங்கே இடிச்சுட்டாங்க, திமுக இடிச்சிட்டாங்கன்றக்காக அவங்கள போய் நீங்கள் ஏன் இடிச்சிங்கன்னு கேள்வி கேட்க நான் ஒன்றும் கேள்வியெல்லாம் கேட்க போகிறதில்ல. ஏன்னா இடித்தார்கள், ஏன்னா அங்கே வந்து ஒரு தேவை இருந்தது, மக்களுக்கு பயன்படுறது பயன்படுற மாதிரியான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். வேறு விஷயத்துக்காக இடித்தாங்க, இடிச்சுட்டு வேறு இடத்துல புதுசாக கட்டி கொடுத்தாங்க, அதுக்கான எல்லாமே பண்ணாங்க அறநிலையத்துறையிலேருந்து. ஸோ இதெல்லாம் நான் எது எடுத்துலாம் பேசலை. என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஒரு மதத்தை சார்பாக தான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு போலியான பொம்பை தந்து உருவாக்குறதுன்னு தப்பு. ஸோ நீங்கள் பாஜகவை அதிமுகன்னு கேட்டிங்கன்னா பாஜக ஜெயிப்பதற்கு காரணம் என்னென்னா, இப்போ நான் சொல்கிற விஷயங்களும் நிறைய பேர் புரிய ஆரம்பிச்சிருச்சு அவங்களுக்கு. இவங்களை வந்துட்டு இப்படி ஒரு மதத்துக்குள்ளே அடைக்கிறாங்க, ஏன் அடக்கிறாங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சுன்னா அவனுக்கு தெளிவு வருது. தெளிவு வந்தோடனே அவன் ஆட்டோமேட்டிக்காக அண்ணாமலை பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதான் மேட்ரு. அவங்க ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இதான் அதிகம்னு இதுக்கு தான் அப்படி சொல்கிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சூர்யா, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது. நன்றி.
நன்றி.